திருநாமத்துக்கு ஏற்ப அவளுடைய இந்த ரூபம் அத்தனை அற்புதமாக கஜவாகனத்திலே ஒளிர்கின்றது. கஜவாகனம் அப்படி என்ன விசேஷம் என்று பார்த்தோமானால், பாற்கடலிலே பிராட்டி எழுந்தருளுகின்றாள். பாற்கடலிலே அவள் தோன்றிய பொழுது இந்த கஜங்களெல்லாம், அஷ்டதிக் கஜங்களெல்லாம் எல்லா திசைகளிலே இருந்தும்
ஆறு.
நாம் இப்பொழுது பிராட்டியை அற்புதமாக சேவிக்கின்றோம். இந்த கோபுர தரிசனத்தை பிராட்டியினுடைய கடாட்சத்தோடு கண்டு மகிழ்ந்து, பிராட்டி இப்படி கஜவாகனத்திலே எழுந்தருளுகின்றாளே, அப்படி என்ன கஜவாகனத்திலே விசேஷம் இருக்கிறது? கஜங்களுக்கு அப்படி என்ன விசேஷம்? யானை மீது உலா வருகின்ற பிராட்டியினுடைய பேரழகு கண்களை கூசச் செய்கின்றதை செய்கின்றார்கள். இந்த கஜங்கள் நல்ல விதமாக நல்ல பலன்களை தரக்கூடியதாகவே இருக்கின்றது. எப்பொழுதும் கஜராஜனை பார்த்தால், யானைகளை பார்த்தால் நல்ல சௌபாகிய சகல சௌகரியங்களோடு மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு ஒருவன் வாழ முடியும் என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் அப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆண்டாள் நாச்சியார் கூட தான் பார்க்கின்ற எல்லா காட்சியிலேயும் அவனை யானை மீது இருப்பதைப் போலவே அவள் பார்த்து மகிழ்வாளாம். யானையாகவே எம்பெருமானை அவள் நினைக்கின்றாளாம். எப்பொழுதும் பிராட்டியினுடைய பெருமையை சொல்ல புகுந்தால் அதிலே எம்பெருமான் இருப்பான், எம்பெருமானுடைய புகழை சொல்ல புகுந்தால் அதில் பிராட்டி இருப்பாள். இருவரும் ஒருவரை ஒருவர் முன்னிட்டு கொண்டே பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள். அப்படி சொல்லாக அவன் இருந்தால் பொருளாக அவள் இருப்பாள், பொருளாக அவன் இருந்தால் சொல்லாக அவள் இருப்பான். பாலின் இன்பம் போல, பாலின் இனிமை போல அவள் பாலாக இருந்தால் அதன் மதுரமாக பிராட்டி இருப்பாளாம். அப்படி ஒருவரை விட்டு ஒருவரை பிரிக்க முடியாதபடி இருவருமாக இருந்து கொண்டு இந்த லோகத்திலே ஆட்சி செய்கிறார்கள். பிராட்டி எம்பெருமானோடு இருக்கின்றாளாம். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் அட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடு உடன் சென்று ஆனைமே.